என்ன அதிசயம், இன்னைக்கு சீக்கிரம் எந்திரிச்சு உட்காந்துட்டீங்க? அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா, நாளைக்கு லீவ் இல்லை, அதனால தான் இன்னைக்கு சீக்கிரம் எந்திரிச்சிட்டோம். அப்போ வந்து ஜாலியாக காலேஜ் போயிட்டு வர முடியும். ஆமாம் ஆமாம், நீ சொன்னதும் கரெக்டு தான் மது. அதான் பார்த்தேன்.
வீட்டில் யாராச்சும் இருக்கீங்களா? போஸ்ட் வந்திருக்கு.
ஆ சொல்லுங்கண்ணா, யாருக்கு நான் வந்திருக்கு? யார் பாது? அம்மா போஸ்ட் வந்திருக்குமா.
சோனின்னு பேருக்கு தான் போஸ்ட் வந்திருக்கு.
ஆ கொடுங்க கொடுங்க, அது என் தங்கச்சி தான். ஓகே தேங்க்ஸ்ண்ணா.
ம் சரி பாப்பா, வரேன்.
சோனி உனக்கு தான் போஸ்ட் வந்திருக்கு. எனக்கா போஸ்ட்டு? எங்கே கொடு. என்ன ஒரு ஷாக் ரியாக்ஷன், என்னாச்சு? என்ன இருக்கு அந்த போஸ்ட்ல? ஹாப்பியான விஷயமா, எனக்கு ஃபாரினில் சீட் கிடச்சிருக்கு காலேஜில் படிக்கிறதுக்கு. நான் அப்ளை பண்ணியிருந்தேன்ல, இப்போ தான் கன்ஃபார்ம் லெட்டர் வந்திருக்கு. நெக்ஸ்ட் வீக் நான் கிளம்பியே ஆகணுமா? அப்படியா தங்கம், சூப்பர். எப்படி கிடைச்சதுன்னு தெரியலையே, கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். கங்க்ராச்சுலேஷன் சோனி, ஃபாரின்ல போய் படிக்க போகிற, சூப்பர்ல. Thanks மது, நீ இல்லைன்னா கண்டிப்பாக எனக்கு இது கிடச்சிருக்காது. உன்னால தான் இது எனக்கு கிடச்சிருக்கு. இந்த காலேஜ் ஃபீஸ்ல கட்ட சொல்லுவாங்களா? அம்மா அவளுக்கு மெரிட்டில் கிடச்சிருக்குமா, அவங்களே ஸ்பான்சர் பண்ணி அனுப்பிச்சுடுவாங்க. எல்லா செலவும் காலேஜே பார்த்துக்குவோம், நம்ம வந்து அமுச்சு விட்டா மட்டும் போதும். ஓ அப்படியா, நல்ல விஷயமாச்சே. இதில் முதல்ல ஃபோன் பண்ணி உங்கள் அப்பாவுக்கு சொல்லணும், அவர் ரொம்ப சந்தோஷப்படுவார். ஆமாம்மா, இந்த காலேஜில் போய் இன்ஃபார்ம் பண்ண வேண்டியது இருக்குது, அதுக்கப்புறம் கொஞ்சம் ட்ரெஸ்ஸஸ் எடுக்க வேண்டியது இருக்குது, புக்ஸ் வாங்க வேண்டியது இருக்குமா. ஆமாம், நீ ஒரு வாரம் தான் இருக்குல்ல, வா சீக்கிரம் போவோம். அப்பா உன்னை ஃபோன் பண்ணி வர சொல்கிறேன். இன்றைக்கி நம்ம எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்துடுவோம். இன்னைக்கு காலேஜ் போக வேண்டாம். சரி சொன்ன, அப்போ நான் காலேஜ் போய் உன்னை பற்றி இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். டிசிலாம் வாங்கிட்டு வந்துடுறேன் நானே. இன்றைக்கி நீ வர வேணாம், நீ இன்னைக்கு வீட்டில் ஏறு, நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன். சரி அப்போ நான் போய் ரெடி ஆகுறேன். திங்ஸ் எல்லாம் பேக் பண்ண வைக்க வேண்டியது இருக்குது. ஐயோ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. கண்டிப்பாக நம்ம கோயிலுக்கு போயிட்டு தான் அப்புறம் போகணும், சரியா? சீக்கிரம் போய் நான் அப்பா ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன். சரி மது, நீ போய் காலேஜ் கிளம்பு, நாங்கள் பார்த்து கிளம்பிக்கிறோம். சரிம்மா நான் கிளம்புறேன். ச்சே ஒரு மாதிரி இருக்கே, இனிமேல் நம்ம தனியாக தான் காலேஜ் போகணும். அவள் இல்லாட்டி ரொம்ப கஷ்டமாக இருக்குமே. பரவாயில்ல, நம்ம தங்கச்சிக்கு நல்ல வாய்ப்பு கிடச்சிருக்கு, கண்டிப்பாக அவள் பெரிய ஆளாக வருவாள். அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் என்ன பண்ணுறது, இனிமேல் அவள் போட சண்டை போகிறதெல்லாம் மிஸ் பண்ண போகிறேன். அதை நினச்சா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பஸ் வந்துருச்சு.
என்ன ரொம்ப சோகமாக உட்காந்துட்ருக்கா, என்னாச்சுன்னு தெரிலையே. ஹாய், என்ன சோகமாக உட்காந்துருக்க?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
சரி, நான் இங்கே உட்காரலாமா?
இது என்ன கேட்கணுமா? உட்காருங்க, ப்ராப்ளம் இல்லை.
ஆமாம், சோனி எங்கே, ஏன் வரல?
அவளுக்கு வந்து ஃபாரினில் படிக்கிறதுக்கு ஆஃபர் கிடச்சிருக்கு. ஸோ இன்றைக்கி தான் லெட்டர் வந்துச்சு, அதனால் அவள் கொஞ்சம் பிஸியாக இருக்கா, இனிமேல் காலேஜுக்கு வரமாட்டா.
ஓ, தங்கச்சி மிஸ் பண்ணுறியா, அதனால தான் சோகமாக இருக்கியா?
ஆமாம், இவ்வளோ வருஷமாக கூடவே இருந்துட்டு இப்போ போகும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
சரி சரி, இதெல்லாம் ஃபீல் பண்ணாத. அவளுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு, போய் படிக்கட்டும். அது அவளோட லைஃப், அவள் பார்த்துப்பான்.
தெரியும், இருந்தாலும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
அதான் நான் உன் கூட இருக்கேன்ல, நான் பார்த்துக்குறோன்னு. இனிமேல் எப்போ தேவைனாலும் என்னை கூப்பிடு, நான் உனக்கு கம்பெனி கொடுத்துருக்கேன்.
உண்மையாலுமா?
ஆமாம், லைஃப் லாங் இருப்பேன். எப்பா இப்போ தான் மூஞ்சியவே பார்க்க முடியுது. இப்படி இருந்தால் எப்படி நல்லா இருக்கு. இப்படியே ஹாப்பியாக இரு. அவள் சந்தோஷமாக வழி அனுப்பி வை.
கண்டிப்பாக.
சரி, நியூ இயர் செலிப்ரேஷன் வருது, அதுக்கு என்ன பண்ணலான் இருக்க?
நானா நான் பாட்டு பாடலான்னு இருக்கேன். அதனால தான் என்ன பாட்டு பாடலான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஓ, அப்போ மேடம்க்கு பாட்டு பாடலாம் வரும். ம், சூப்பர் சூப்பர். என்ன பாட்டுன்னு டிசைட் பண்ணிட்டு சொல்லு. ஆமாம், நான் ரொம்ப கேட்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். உன்னோட பர்த்டே எப்போ?
என் பர்த்டே நியூ இயர் அன்னைக்கு தான் என் பர்த்டே.
அடப்பாவி, இதே முன்னாடியே சொல்ல மாட்டியா? இப்போ தான் சொல்கிறேன். நானா கேட்டால் தான் சொல்லுவேன், அப்படி தானே?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை. உங்கள் பர்த்டே எப்போ?
என்னோட birthday November sixteen.
Okay okay. College bus stop வந்துச்சு, இறங்கலாமா?
ம், போகலாம் போகலாம். சரிம்மா, இதை பற்றி யோசிக்காத. நீ போய் கிளாஸ் அட்டன் பண்ண, நான் ஈவினிங் வந்து மீட் பண்ணுறேன்.
ஓகே அருண். என்ன மது, நீ மட்டும் வந்திருக்க, சோனி எங்க? இனிமேல் சோனி காலேஜுக்கு வரமாட்டா. என்ன சொல்ற மது?
ஏன், என்னாச்சு? ஏதாவது பிரச்சனையா?
இன்னும் இல்லை, அவளுக்கு ஃபாரினில் கிடைக்கிற ஆஃபர் வந்திருக்கு. அதனால அவங்க போய் படிக்க போறா. இனிமேல் இங்கே படிக்க மாட்டா. ஐயோ, ரொம்ப சந்தோஷமான விஷயமாச்சே.
ஆமாம் ஆமாம், ஆனால் இருந்தாலும் சோனியை மிஸ் பண்ணுவோம்.
ஆமாம், எனக்கே கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. ஆனால் இது நல்ல ஆஃபர் கிடச்சிருக்கு, போக வேண்டாம்னு சொல்லக்கூடாது. அதனால் போய் நல்லா பண்ணணும்னு நான் ஆசைப்பட்றேன் அவளை.
ஹே காய்ஸ், என்ன இங்கே என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
சும்மா பேசிகிட்டு இருக்கா ரோஸ், வா இங்கே.
ஆமாம், நம்ம சோனி எங்கே? அவளை ஆளையே காணோம்.
உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? சோனிக்கு வந்து ஃபாரின்ல படிக்கிற சான்ஸ் கிடைச்சிருக்கான். அதனால அவங்க போயிடுவாளா, இனிமேல் இங்கே படிக்க மாட்டா.
Wow, super. ஆனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, சோனி இல்லாமல் போர் அடிக்கும்.
ஆமாம் ரோஸ், பரவாயில்ல, நல்லா படிக்கட்டும் அவங்க போய்.
இனி காலேஜ் வருவாளா மாட்டாளா?
இல்லை, ஒரே ஒரு நாள் மட்டும் இந்த சைன் பண்ணிட்டு டிசி வாங்க போக மட்டும் வருவா. அதுக்கப்புறம் வரமாட்டா. இது ஒன் வீக் தான் இருக்குது, ஒன் வீக்கில் அவள் கிளம்பிடுவா. அப்படி அவள் கண்டிப்பாக இப்போ நம்ம போய் மீட் பண்ணியே ஆகணும். ஆ வாங்க எல்லாருமே, சண்டே அன்னைக்கு தான் கிளம்புறான். நீங்களும் வந்தீங்கன்னா அவளுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்.
கண்டிப்பாக வருவோம்.
சரி, நம்ம இங்கே இருந்து பேசிட்டு இருக்க வேணாம், வாங்க நம்ம போய் ப்ராக்டிஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். எல்லாருமே ஆரம்பிச்சிட்டாங்க, நம்ம தான் லேட்டு.
ஆமாம் சுபி, வாங்க போவோம். இனிமேல் டான்ஸ் நம்ம எப்படி இன்னும் த்ரீ டேஸ் தான் இருக்குது, சீக்கிரம் ப்ராக்டிஸ் பண்ணோம்.
நம்ம என்ன தளபதி பாட்டுக்கு டான்ஸ் ஆடலாமா?
அதெல்லாம் ரொம்ப ஸ்டெப்ஸ்லாம் ரொம்ப கஷ்டம், அதெல்லாம் வேண்டாம்.
நம்ம சும்மா கலந்து போட்டு டான்ஸ் ஆடுவோம், அவ்வளோதான். பார்த்துக்கலாம் எதுவாக இருந்தாலும்.
ஏதாச்சும் ஒன்று டான்ஸ் ஆடுங்க, நான் பார்க்குறேன் உட்காந்து. One two three.
இப்படி ஆடி நம்ம எப்படி பண்ணுறது சுபி? இதெல்லாம் எனக்கு வராது.
இப்படியே பேசிட்டே இருந்தீங்கன்னா டைம் போயிடும். அதுக்கப்புறம் நம்மளால் ப்ராக்டிஸே பண்ண முடியாது.
ஏதாச்சும் ஒன்று ஆடி விடுவோம், பார்த்துக்கலாம் எதுனாலும்.
எப்போ எல்லாம் டைம் ஆச்சுப்பா, காலேஜே மூட போனாங்க. சிக்ஸ் ஓ கிளாக் ஆச்சு, வாங்க வீட்டுக்கு கிளம்பலாம். அதுக்குள்ளே டைம் ஆச்சா? சரி வாங்க போவோம், நாளைக்கு வந்து பார்த்துக்கலாம். வீட்டில் ஆளுக்கு ஆளுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க, அது என்ன நல்லா இருக்கோ அதை எடுத்து எடுத்து போட்டுக்கலாம்.
சரி வாங்க கிளம்புவோம்.
சரி நான் கிளம்புற மது, நீ பார்த்து போ.
நாங்கள் கூட வரணுமா, நீயே போய்ப்பியா மது?
நானே போய்க்கிறேன், பிரச்சனை இல்லை, எனக்கு பக்கம் தான், பஸ் ஏறி நான் போய்ப்பேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க.
சரி ஓகே பாய் மது, நாளைக்கு பார்ப்போம்.
சரி எல்லாரும் போயிட்டாங்களே, நான் மட்டும் தனியாக இருக்கேன். சோனி இருந்தால் கூட அவ கூட பேசிட்டே போயிருக்கலாம், இப்போ யாருமே இல்லை. சோனி உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறேன்.
என்ன இவ தனியாக நின்று ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கா? காலையில் நான் அவ்வளோ சொன்னேன், எதுனாலும் கூப்பிடுன்ட்டு இப்போ நின்று ஃபீல் பண்ணிகிட்ருக்கா. ஃபோன் கையில் தானே வச்சுருக்கா, பேச வேண்டியதானே எனக்கு எடுத்து.
எனக்கு யாருமே இல்லை. ம் ரொம்ப கஷ்டமாக இருக்கே. இவன் போனதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்?
பூ
எதுக்கு இப்படி பயமுறுத்துறீங்க? நான் பயந்தே போயிட்டேன் தெரியுமா?
இல்லை சும்மா சும்மா எப்போ சோகமாக அது ஏன் அதான் பயமுறுத்தி பார்த்தேன். நான் தான் சொன்னேன்ல, நீ தனியாக இருந்தால் எனக்கு ஃபோன் பண்ணு. உன்கிட்ட தான் ஃபோன் இருக்குல்ல, ஃபோன் பண்ண வேண்டியது தானே. நீ கூப்பிட்டா நான் வரப்போகிறேன்.
அப்படி இல்லை, உங்களே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு தான் நான் எதுவுமே ஃபோன் பண்ணல.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நீ எப்போ வேணால் ஃபோன் பண்ணலாம், நான் அட்டன் பண்ணுவேன்.
உங்ககிட்ட ஒன்று கேட்கணும் கேட்கணுன்னு இருந்தேன், நான் கேட்கவா?
கேளுங்க கேளுங்க.
இல்லை நான் ஃபஸ்ட்டு சொன்னேன்ல, நீங்கள் பெரிய பணக்காரங்க, நாங்கள் அந்த அளவுக்குலாம் இல்லை. உங்கள் வீட்டில் லவ்வில் அக்செப்ட் பண்ணுவாங்களா? என்னை ஏற்றுப்பாங்களா? இல்லை ஏதாவது பிரச்சனை வருமோன்னு பயமாக இருக்குது, அதனால தான் கேட்குறேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எங்கள் வீட்டில் நான் பேசிப்பேன், எனக்கு ஒரு பிரச்சனை கிடையாது. எனக்கு நீ தான் வேணும், அதில் நான் ஸ்ட்ராங்காக இருக்கேன், எதுனாலும் நான் பார்த்துப்பேன். நீ ஸ்ட்ராங்காக இரு.
அப்படின்னா எனக்கு ஓகே தான், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
இந்த இயரோட எனக்கு காலேஜ் முடிஞ்சுச்சு. ம் உன்னை மிஸ் பண்ண போகிறேன்னு நினைக்கிறேன்.
அதுக்கு ஒரே டைம் இருக்குல்ல, எதுக்கு இப்போவே சொல்கிறீங்க? எனக்கு ஆல்ரெடி என் தங்கச்சி போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இப்போ நீங்களும் சொன்னீங்கன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். இப்படிலாம் சொல்லாதீங்க.
ஓ அவ்வளோ லவ் பண்ணுறீங்களா மேடம் என்ன? சரிங்க சரிங்க. சரி வா, எங்கேயாச்சும் போகலாம் வெளியே. என்கிட்ட கார் இருக்குது, நான் கார் கொண்டு வந்திருக்கேன். அதனால நம்ம எங்கேயோ ட்ரைவ் போயிட்டு வரலாமா வெளியே?
ஐயோ வேண்டாம் வேண்டாம், வீட்டில் தெரிஞ்சு வச்சுட்டு வாங்க.
சரி ஓகே பரவாயில்ல, நான் உன்னை வீட்டில் கொண்டு போய் விட்டுறேன். அட்லீஸ்ட் பஸ் ஸ்டாண்ட்லேயாவது கொண்டு போய் விட்டுட்டு வரேன் உன்னை. நீங்கள் தனியாக தானே போகணும், வா.
சரி ஓகே, பஸ் ஸ்டாண்டில் விட்டுட்டு போயிடுங்க, நான் நான் பார்த்துக்கிறேன்.
எப்பா இதுக்காச்சும் ஓகே சொன்னியே, வா போகலாம்.